கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அறம் செய்ய விரும்பு. ஏன் விரும்பணும் அது அறத்தை? அறம் செய்ய விரும்புன்றாங்க. அறம்னு ஒன்று ஆயிடுச்சானா அது விரும்பணுமா?
அறமாக ஆயிடும்.
இல்லை, நாட்டில் நிறைய பேருக்கு அறம்னா என்னன்னு தெரியல. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க? அறம் செய்ய விரும்புன்றாங்க. ஏன் அறத்த அறத்தார் இது வேண வேண்டாம் சிவிகை ஊர்ந்தானோடு போந்தான். அந்த பல்லக்கு தூக்குறவன் தூக்க உட்காந்துக்கிறவன் ரெண்டு பேர் இருக்கிறான். இது எதில் அறம்? அறம்னா ஒரு கேள்வி இருக்குதுல்ல என்னன்னு. ஏன் அறம் செய்ய விரும்பு? அறம்னா நீ உன்னை சிறப்பாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது தான் அறம். அறம்னா இது என்னை மகிழ்ச்சியாகவும், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், பல்லக்க தூக்கத்துக்கு டோலி வச்சுன்னு ஒரு நாலு பேர் வச்சுக்கிறேன். அவர் அதை தூக்குறதுனால அவர் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்? அப்போ தான் அவருக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும். நான் பல்லக்கில் போகணும்னு ஆசைப்பட்டதுனால தான் நாலு பேர் என்ன என்ன பண்ணுறாங்க.
தூக்குறாங்க.
அப்போ நாலு பேருக்கான சந்தர்ப்பத்தை யார் தருது? இல்லைண்ணா, ஒருத்தன் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சி அவன் ஏதோ மா முதலாளி ஆகிறதுனால தான் நாலு பேருக்கு. இல்லைண்ணா, இப்போ அப்படியே இருக்கிறோம். ஒருத்தர் கார் வச்சுருந்தா பிடிக்க மாட்டேங்குது நமக்கு. அவன்னா சேர் இப்படி வச்சுக்கிறான்னு பிடிக்க மாட்டேங்குது. ஏன் நீ இவ்வளோ பேர் சேர் வச்சுக்கிற, இப்படியா வச்சுக்கிற, என்ன வச்சுக்கிற, என்ன ஒரு மனுஷன் நமக்காக நல்லா சேர்லாம் போட்டு கம்ஃபர்டபுளாக பேசிக்கிறானே, சந்தோஷமா இல்லை? வீட்லேயே இருக்குது யூடியூப், நமக்கு வர அளவுக்கு ஒருத்தன் பேசிக்கிறான், கேமராலாம் வச்சுக்கிறதுனால தான் நமக்கு என்னாச்சு? அறுபது இலவசமாக நம்ம ஏதோ ஒரு கேள்விக்கெல்லாம் பார்க்குறோம், இந்த மாதிரிலாம் சத்சங்கெல்லாம் பார்க்க முடியுதுன்ற எண்ணம்லாம் அப்படி இல்லாமல் எப்படி ஆகுறான்? அப்போ அறம்னா என்ன? தன்னை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும். அப்போ அறம் செய்ய விரும்புன்னா தன்னை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்பல. யாரோ அவன் பேச்சை கேட்டுன்னா என்னங்கிறான், வருத்தத்தோடே இருக்கிறான், பாரத்தை சுமக்கிறான், சொர்க்கம் இருக்குதுன்ட்டு அடுத்த ஜென்மத்தில், அதாவது செத்த பிறகு நான் ஒரு சொர்க்கத்துக்கு போகிறேன்ட்டு இங்கே என்ன பண்ணுகிறான்? பசியும் பட்டினியுமா வாழாத செருப்பு போடாமல் சுற்றி கிடக்குறான், பசியாக இருக்கிறான். பார்த்தீங்களா, எல்லா மதமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அடுத்தது ஒரு பிறவி இருக்குது, அடுத்தது ஒரு இது இருக்குது, ஒரு லோகம் இருக்குது, பிறவி இருக்குது, அது வேறு. இன்னொரு சொர்க்கம்னு ஒன்று மேலே இருக்குது, அங்கே போகும்போதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ அறம்னா இது இருக்கிறாங்களா? உனக்கு பல்லக்கு தூக்க பிடிச்சின்னா தூக்கு தப்பு கிடையாது. ஆனால் எப்படி செய்யாத?
நான் அந்த பல கார் ஓட்டுற பிரச்சனை இல்லை, ஆடி கார் வாங்க முடியாத விட ஆடி காரில் ஓட்ட முடியுதுன்ற சந்தோஷமா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்னை மகிழ்ச்சியாக வச்சுன்னு சொன்னால் எந்த வேலையை நான் எப்படி செய்யலாம்? நான் உன்னை அடிமையாயிரு பல்லக்கு தூக்குன்னு சொல்ல, பல்லக்கில் போக கூட ஆசைப்படு, தப்பு கிடையாது. ஆனால் இப்போதைக்கு தூக்கணும்னு என்ன பண்ணேன்? முதல்ல தூக்கு, அப்புறமா என்ன பண்ணு? மேலே ஏறிய உட்காந்துக்க, தப்பு கிடையாது, முன்னேறலாம் தானே. இவங்க தான் மேலே உட்காரணும்னு அந்த காலம் அதெல்லாம். அப்போ பல்லக்கு தூக்குனாங்க, இப்போ கார் ஆயிடுச்சு தானே. முதல்ல டிரைவரை போய் வேலை செய்ய, கார் சொந்த கார் வாங்கிக்கோ. எந்த வேலைனாலும் செய், சிறப்பாக செய், கொண்டாட்டமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அறம் எனப்பட்டது ஒரு இல்வாழ்க்கை. பிறர் பழிப்பது சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் இரு, ஆனால் அடுத்தவங்க பழிக்காதபடி இரு. ஆனால் இந்த உலகம் எதுக்கும் பழிக்கும், அதனால் கண்டுக்காமல் இரு. உன்னை பார்த்து பத்து பேர் என்ன சொல்லுவாங்க? குண்டாக இருந்தால் குண்டாகிறன்னுவான், ஒல்லியாக இருந்தால் வட ஒன்று குச்சி மறிக்கிறான்னுவான், கலராக இருந்தால் அது நேரத்துக்கு வெளியே வெளுத்து போயிட்டு இருக்குது சோயான்னுவான், கருப்பாக இருந்துச்சுன்னா அதுனா கண்ணங்கரையா கருங்குருவின்னுவான். புரியுதுங்களா? பல்லு பெருசாக இருந்தால் பல்லு எடுப்பாகுதுன்னா, உள்ளே போயிடுச்சுன்னா பொக்கவாயின்னுவான். வாழ்ந்தாலும் பேசும், நான் வாழ்றேன்னா இல்லைன்னு யாருக்கு தான் தெரியும்னா? என்ன பார், நான் கையை தட்ட உண்டாச்சி உலகம், ஏய் நான் சொல்ல பக்கம் நிற்காது சுழலும், டேய் அம்மா நம்ம எப்படி இருக்குண்ணா? அப்போ உள்ளூர உள்ளூர உள்ளாளா உள்ளாளான்னா அவர் தான் அறம் செய்கிறவர். ஆ அறம் செய்யறதுன்னு யார்கிட்ட கேட்டேன்னா நான் சொல்லுவேன் பாரு, ரொம்ப சிம்பிள். தன்னை தானே மகிழ்ச்சியாக வச்சிங்கன்னா அது பேர் என்ன? அறம். விரும்பணுமா விரும்பக்கூடாதா? ஏன் விரும்பணும்? வச்சுக்க மாட்டேன்றானே. பொண்டாட்டி பூ வச்சுன்னா இவன் வெறுப்பாயிடுறான். பூ வச்சுன்னு எங்கே போற? இதுதான் சில பொம்பளைங்கெல்லாம் வீட்டில் கற்பு கரைச்சிங்கெல்லாம் குளிக்க மாட்டாங்க, புருஷன் கொஞ்சம் சோகமாயிட போறான்ட்டு ஒரே நைட்டு நாலு நாளாக போட்டு சுற்றின்னு இருப்பாங்க. ஏன் நம்ம பூ வச்சுன்னு போட்டு வச்சுன்னா புருஷன் என்ன வெறுப்பாயிட போறாருன்ற சோகத்தில் புருஷனை துக்கப்படாமல் வச்சுக்கிறதுக்காக குளிக்காத கற்பு கரசிங்கெல்லாம் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நான் தப்பாக செய்கிறேன்னு வாழுங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தி இப்படி இருந்தால் வயிறு வயிறு எரியும், உணர்த்தி என்ன பண்ணுவா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.